வணக்கம் மக்களே. Roboshankar மிகப்பெரிய ஒரு கலைஞன். அவருடைய இழப்பு வந்து இன்னைக்கு ரொம்ப வேதனையை கொடுக்குதுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ வந்து சேனல்கள் இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், எவ்வளோ காமெடிகளை பார்த்து நம்ம குழந்தைங்க ரசிக்கிறாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா மனசை விட்டு அவங்க சிரிக்கிறது இல்லை, அப்படியே அவங்க இந்த ஷார்ட்ஸ், ரீல்ஸு எல்லாத்தையும் அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஆனால் எங்களுடைய காலத்தில் 90s கிட்ஸுக்கு தொலைக்காட்சி தான் வந்து மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்குங்க. அதுவும் அது இது எது இந்த ஷோக்காக நாங்களாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதில் முழு நேரமும் பெஸ்ட் என்டர்டைனராக இருக்கிறது நம்முடைய Roboshankar அவர்கள் தான். இவ்வளோ பெரிய ஒரு கலைஞனை வந்து இன்றைக்கி நாம் இழந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் மது பழக்கம் அப்படிங்கிறது அவர் வாயாலேயே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே பதிவுகளில் சொன்ன மாதிரி அவர் முதல்ல ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் எங்களுடைய கல்லூரி முதல்வர், எங்களுடைய சேர்மன் கிட்ட அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லபடியாக குணமானார். இரண்டாவது முறை மறுபடியும் அவருடைய உடல்நலம் கெட்டு வேறு ஒரு சித்த மருத்துவர்கிட்ட மருந்து எடுத்து நல்லபடியாக குணம் அடைஞ்சிருக்காரு. மறுபடியும் ஏதோ ஒரு காரணம், அவருடைய வேலை பழுவாக இருக்கலாம், இல்லை தூக்கமின்மையாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால மறுபடியும் வந்து இறப்பு ஏற்பட்டிருக்குங்க. இதுக்கு வந்து நாம் சித்த மருத்துவத்தை குறை சொல்கிறது, இல்லை வேறு ஒரு மருத்துவத்தை பற்றி நாம் குறை சொல்கிறது, அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதயம், நுரையீரல், மூளை, கல்லீரல், கணையம், இந்த மாதிரி உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து கண்ணாடி மாதிரிங்க. ஒரு தடவை உடஞ்சுது அப்படின்னா பழைய மாதிரி நாம் ஒட்ட வைக்கலாம். ஆனால் அதனுடைய அந்த இயல்பு நிலை வந்து பழைய மாதிரி வருமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். அதனால் நம்ம இந்த மாதிரி பாதிப்புலேருந்து மீண்டவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் உணவுக்கும் ஓய்வுக்கும். கண்டிப்பாக தூக்கம் அவசியங்க. அதனால் குடி குடியை கெடுக்கும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய தாய்க்காக, மனைவிக்காக, மகள்களுக்காக, சகோதரிகளுக்காக இன்னைக்கே இந்த குடிப்பழக்கத்தை விட்டுருங்க. நம்முடைய Roboshankar அவர்கள் எவ்வளோ நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. 46 வயது அப்படிங்கிறது இறப்பதற்கான வயதா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நீண்ட காலம் அவர் இருந்து நிறைய வந்து சாதனைகளை செஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவர் இல்லாமல் இருக்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்கு எப்படி ஒரு வேதனையை கொடுக்குது. ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும் குடிப்பழக்கத்தினால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளோ பாதிக்கிறாங்க, எங்ககிட்ட எவ்வளோ கண்ணீர் விடுறாங்க.
தயவு செய்து மது விஷம்தான். சோஷியல் ட்ரிங்கராக இருந்தாலும் சரி, இன்னும் விழா காலங்களில் மட்டும் எடுத்துக்கிட்டா இருந்தாலும் சரி, விஷம் விஷம்தான். அதனால் தயவு செய்து மது பழக்கத்தை வேரோட நீங்கள் நிறுத்திடுங்க. ஒரு நாள், ஒரு வாரம் மேடம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட சந்தோஷமே அதுதான் அப்படின்னு சொல்கிற மனைவிகள் நிறைய நம்ம சந்திக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு விஷம் அப்படிங்கும் போது நீங்கள் ஏன் வந்து ஒத்துக்கிறீங்க? வேண்டாம். ஏன்னா ஒரு நாள் பழக்கம்தான் வந்து தொடர்ச்சியான பழக்கத்துக்கு ஒரு அடித்தளமாக இருக்கும். அதனால் அது ஒரு விஷம் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நீங்கள் அவங்களுக்கு புரிய வச்சு, நோ, ஆல்கஹாலுக்கு தயவு செய்து நோ சொல்லுங்க. அப்போ தான் வந்து இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தலைவன்கள்லாம் உயிரோடு இருக்க முடியும், குழந்தைங்களுக்கு தேவையானதை நம்ம செய்ய முடியும். இது ஒரு பெரிய உலகங்க, ஆனால் வாழ்க்கை ரொம்ப சின்னது. பட்டாம்பூச்சி மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும். எப்போ முடியும் நம்மளால் சொல்லவே முடியாது. அதற்கான காரணத்தை நாமளே ஏற்படுத்த வேண்டாம். குடி குடியை கெடுக்கும். நன்றி மக்களே.